பாஜக அரசு, பாசிச அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற வகையில் தமிழ்நாட்டுடைய கல்விக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்காமல் தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. அதை கண்டித்து இன்றைக்கு அனைத்து மாணவர்கள் கூட்டமைப்பின் சார்பிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு மட்டும்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறதா என்று கேட்டால் இல்லை. தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு கிளம்பிற்றுகான் தமிழ் சிங்க கூட்டம் கிழித்தெறிய தேடுதுகான் பகை கூட்டத்தை எனும் பாவேந்தரின் வீர வரிகளுக்கு ஏற்ப இன்றைக்கு மாணவ மாணவிகள், இளைஞர் பட்டாளம் இன்றைக்கு ஆதிக்க இந்திக்கு எதிராக அன்னை தமிழை காப்பதற்காக இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பொங்கி எழுந்து கொண்டிருக்கின்றார்கள். பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா, எலியென உன்னை இகழ்ந்தவர் புலியென செயல் செய்ய புறப்படி வெளியில் என்கின்ற அந்த பாவேந்தரின் உணர்ச்சிமிகு வரிகளுக்கேற்ப இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் தமிழ் தரணி எங்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட நாயகன், நல்லாட்சி நாயகன், அன்பு தலைவர் தளபதியினுடைய ஆணைக்கிணங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணியினுடைய செயலாளர், மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், திராவிட பேரியக்கத்தினுடைய இளைய தலைவர் எங்களது அன்பிற்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதல்ல நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர், அன்பிற்குரிய அமைச்சர், தமிழ்நாடு மின்சார வாரியம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் அன்பிற்குரிய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய வழிகாட்டுதல்ல இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் இது போன்ற பல்வேறு போராட்டங்கள் மாணவர்களை ஒருங்கிணைத்து இந்த போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏதோ இன்றைக்கு மட்டும்தான் ஒன்றிய அரசு இது போன்ற தொல்லைகளை கொடுத்து கொண்டிருக்கிறதா என்று கேட்டால் கிடையாது. கிட்டத்தட்ட பல ஆண்டு காலமாக, கிட்டத்தட்ட அறுபது எழுபது ஆண்டு காலத்திற்கு மேலாக தொடர்ந்து எப்படியும் ஆதிக்க இந்தியை தமிழ்நாட்டிலே திணிக்க வேண்டும் என்கின்ற அந்த முயற்சிகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்தியா என்கின்ற ஒரு நாடே வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு கிடையாது. பல்வேறு மொழி பேசுகின்ற, பல்வேறு கலை கலாச்சாரம், பல்வேறு கலைகளை பண்பாடுகளை கொண்ட பல்வேறு இனமக்கள் வாழுகின்ற நாடுதான் இந்தியா. இந்த இந்தியா என்பது ஒரு இணைக்கப்பட்ட துணை துணைக்கண்டம். இந்தியாவுடைய விடுதலைக்கு பிறகு ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவர்கள் தொடர்ந்து பிற மொழி பேசக்கூடிய மாநிலங்களில் இந்தி மொழியை திணிக்கக்கூடிய முயற்சிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றார்கள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்கள் மாணவ பருவத்தில் இருந்த நேரத்திலே அன்றைக்கே பார்த்தீங்கன்னா ஆதிக்க இந்திக்கு எதிராக கயல்விழி கயல்வில் புலிக்கொடி ஏந்தி ஆரூர் வீதிகளில் போர் முழக்கமிட்ட மகத்தான தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அன்று முதல் இன்று வரை பார்த்தீங்கன்னா போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
இந்தியாவுடைய வரலாற்றில் ஒரு மொழிக்காக நூற்றுக்கணக்கானவர்கள் தங்களுடைய தேக்குமர தேகங்களுக்கு செந்தியிட்டுக் கொண்டு மாண்டு போன வரலாறு பிற மொழி பேசுகின்ற இந்த உலகத்துல தமிழனை தவிர வேறு யாருக்கும் அந்த அருகதை இல்லை என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அப்படி தமிழுக்காக, தமிழ் மொழிக்காக தங்களுடைய தேக்குமர தேகங்களுக்கு செந்தியிட்டுக் கொண்டு மாண்டு போன வரலாறு தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற மொழி புரட்சி என்பது தமிழ்நாட்டினுடைய சரித்திரத்தில் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு மகத்தான மொழி புரட்சி. அந்த புரட்சி அன்று முதல் பார்த்தீங்கன்னா எப்பப்பெல்லாம் வந்து அவர்களால் முடிகிறதோ அப்பெல்லாம் வந்து இந்தியை திணிக்கின்ற அந்த வழிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய பாஜக அரசு அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. இந்த மேடையிலே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய என்னை எடுத்துக்கொண்டாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசு தேவநாகரி வரிவடிவில் உள்ள இந்தி மொழிதான் இந்தியாவுடைய ஆட்சி மொழி என்கின்ற சட்ட நகலில் கையொப்பமிட வேண்டும் என்று சொல்லி ஒரு சுற்றறிக்கையை மத்திய மாநில அரசுடைய அலுவலகங்களுக்கு அனுப்பி வைத்த நேரத்தில் அன்றைக்கு அந்த சட்ட நகலை தீயிட்டு கொளுத்தி போராட்டத்திலே கலந்து கொண்டு சிறைக்கு சென்றவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அன்றைக்கு அவருக்கு வந்து கைதியுடை வழங்கப்பட்டது அன்றைக்கு இருந்த மாநில அரசால். அன்றைய காலகட்டத்தில் இதே சிங்காநல்லூரில் பார்த்தீங்கன்னா ரயில் தண்டவாளத்தில் வெடிகுண்டு வச்சேன்னு சொல்லி ஆறு மாத காலம் அன்றைக்கு இருந்த மாநில அரசு என்னை சிறையில் அடைத்தது. அன்றைக்கு நடைபெற்ற மொழி போராட்டத்தில் இதை எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், தொடர்ந்து இது போன்ற மொழி திணிப்பு என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு மும்மொழி திட்டம் என்கின்ற அந்த திட்டத்தை இன்றைக்கு ஒன்றிய பாசிச பாஜக அரசு கையில் எடுத்திருக்கிறது. அதற்காக வெளிப்படையாகவே ஒன்றிய அமைச்சர் நீங்க வந்து மும்மொழி கொள்கையை பின்பற்றினால்தான் உங்களுக்கு நிதி வழங்கப்படும் என்கின்ற ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். ஒன்றிய பாஜக அரசிற்கு நாங்கள் எடுத்து சொல்ல விரும்புகின்றோம், ஒருபோதும் தமிழ்நாட்டில் திராவிட இயக்கத்தினுடைய இந்த மண்ணில் தந்தை பெரியார், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, தலைவர் கலைஞர் அவருடைய வழியில திராவிட நாயகன் தளபதி அவர்கள் நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர் பெருமக்கள் ஒருபோதும் நீங்கள் திணிக்கக்கூடிய அந்த இந்தியை எதிர் இந்தியை ஏற்க மாட்டார்கள். தொடர்ந்து இது போன்ற போராட்டங்கள் தொடரும். நீங்க எந்த வழியில நீங்க வந்தாலும் தமிழ்நாட்டிலே நீங்கள் கால் பதிக்க முடியாது என்பதை இந்த நேரத்திலே ஆணித்தரமாக சொல்லி எங்களது கண்டனத்தை தெரிவித்து நிறைவு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.